அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு துவக்க விழா தமிழகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி ஆலோசனையின்படி சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் வழிகாட்டுதலின்படி கோவை நீருநகர் பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அம்மா பேரவை பகுதி செயலாளர் மற்றும் ஆறாவது வார்டு உறுப்பினர் குறிஞ்சி மலர் பழனிசாமி அவர்கள் தலைமையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர் அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள் இதில் ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தங்கராஜ் ஆறாவது வார்டு ரத்னசாமி பழனிசாமி ஆறாவது வட்டக்கழக இணைச் செயலாளர் ஆறுமுகம் மற்றும் வள்ளல் பழனியம்மாள் மன்னர் பாலு ரவிபர்மன் ஐடிஐ கௌதம் ரவிக்குமார் மலையராஜன் பொன்னுசாமி நட்ராஜன் மகளிரணி பழனியம்மாள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் சார்பாக ஏழாவது சார்பாகவும் ஐம்பத்தி நாலாவது தொண்ணூறு ஆண்டு எடப்பாடி அவர்களின் கோவை வடக்கு மாவட்டம் சார்பாகவும் சார்பாகவும் சீரஞ்சு அம்மாவுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மாலை அறிவித்து மரியாதை செலுத்தி சுவை சிறப்பிக்குமாறு இது ஒரு சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கம் காலப்பட்டி பகுதி ஏழாவது வட்டக்கலை செயலாளர் தங்கராஜ் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மல் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இந்த நன்னாளில் துவக்கப்பட்டது இந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் சீரும் சிறப்புமாய் வழிநடத்தி இன்று திருச்சி தமிழர் ஆனந்திரு எடப்பாடி அவர்களும் தலைமையிலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்திற்கு இந்த ஐம்பத்தி நான்காவது திறன் கொண்டிருக்கிறது இந்த நன்னாளிலே அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் இந்த தமிழ்நாட்டில் அமைந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை இந்த இயக்கம் பெற்றுத்தரும் என்று நாங்கள் அனைவரும் சவுதம் ஏற்றுள்ளோம் கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் காரப்பட்டி பகுதி காலத்திற்கு சார்பாக இந்த விழா இன்று நடைபெற்றது